ThalaAjith அவர்கள் கடந்த வாரம் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தார். அந்த பேட்டி சமூக வலைதளத்துலையும் சரி, அரசியல் வட்டாரத்துலையும் சரி பெரிய புயலை கிளப்புனுச்சு. இப்போ தான் ஓஞ்சிது. அதுக்குள்ளே நேற்றுக்கு ஒரு சரவெடியை கொளுத்தி போட்டு விட்டார் அந்த அஜித்குமார். அது என்ன சரவெடி? திரு அஜித்குமார் அவர்கள் ஆளுந்தரப்புக்கு எதிராக நகர்கிறாரா, விஜய்க்கு ஆதரவாக திரும்புகிறாரா அப்படின்னு 1008 கேள்விகள் சூழ்ந்துக்கிட்டே இருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு? ஆளுந்தரப்புக்கு எதிராக அஜித் அவர்கள் திரும்ப என்ன காரணம் அப்படிங்கிறத வாங்க டீட்டெயில்டாக பார்ப்போம். நான் உங்கள் Young Thatha.
ஒருத்த வாழாவான் மத்தொருத்த போர் செய்வான்.
கடந்த வாரம் இந்த ஹாலிவுட் ரிப்போர்ட் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு சேனலுக்கு அஜித் அவர்கள் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தார். அந்த இன்டர்வியூவில் பெரிய விஷயமெல்லாம் பேசியிருந்தார். அரசியலில் அதிர்வுகள் ஏற்படுத்தினது ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த கரூர் சேம்பேடுக்கு ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் மட்டும்தான் காரணம் அப்படிங்கிறது தவறானது, நம்ம எல்லாருமே ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லியிருந்தார். ரெண்டாவது, அரசியல் தலைவர்கள் தங்களுடைய செல்வாக்குக்காக மக்களை ஒன்று திரட்டுறதை, மக்கள் கூட்டத்தை காமிக்கிறத இதோட முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இல்லை, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இருக்குல்ல, அவர் சொல்லியிருந்தார்ல, ஸ்டாம்பேடுக்கு not only இந்த individual person, not only responsibility, இந்த ஒரு நபர் தான் காரணம் சொல்ல முடியாது, எல்லாருமே ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல. அதை Vijay தரப்புன்னு பெரிய அளவில் கொண்டாடினாங்க. என்கிட்ட பார்த்துங்க, அஜித் அவர்களே விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசுகிறாரு, நீங்கள் அஜித்துக்கு Vijay மட்டும்தான் இதுக்கு ரீசன் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்கல்ல, அதுக்கு எதிராக வந்து அவர் அஜித் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஒரு நபர் மட்டுமே காரணம் இல்லை, எல்லாருமே காரணம் அப்படிங்கிறத பெரிய அளவில் ட்ரெண்ட் பண்ணாங்க. அந்த அச்சு ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும் அந்த டிவி நியூஸ் பேப்பர் எல்லாமே இது பெரிய அளவில் நியூஸாக போட்டாங்க. அதாவது அஜித் அவர்கள் விஜய்க்கு அது சப்போர்ட் அப்படிங்கிறது டைரெக்டாக போட ஆரம்பிச்சாங்க. இந்த ரெண்டாவது பாயிண்ட், அதாவது தன்னுடைய செல்வாக்கை காமிக்கிறதுக்காக கூட்டம் கூட்டுறதை நிப்பாட்டணும், இதை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அஜித் சொல்லியிருந்தார்ல, இதை ஆளும் தரப்பினர்கள் விஜய்க்கு எதிராக கிளப்பி விட்டாங்க. பாருங்கள், அஜித்தே சொல்லிட்டாருங்க, விஜய்க்கு எதிராக தான் இந்த மேட்டரை சொல்லியிருக்காரு, அவர் தான் கூட்டம் காட்டணும்ட்டு தன்னோட பிரம்மாண்டத்தை காமிக்கிறதுக்காக Vijay தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. பட் அது வந்து சமூக வலைதளத்தில் டேக் ஆஃப் ஆகலை. அதுக்கு என்ன ரீசன்னா, எல்லா அரசியல் தலைவர்களுமே தன்னுடைய செல்வாக்கை காமிக்கிறதுக்காக கூட்டம் கூட்டுறது இங்கே ஒரு சம்பிரதாயமாகவே இருக்குது. அது காசு கொடுத்து கூட்டுருவாங்க, கோட்டரு கோழி பிரியாணி கொடுத்து கூட்டுவாங்க, அப்படி கூட்டிகிட்டு இருக்கிறத அஜித் அவர்கள் சொன்னார். ஆனால் இந்த விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசினேன்னு சொன்னார்ல, இந்த விஷயந்தான் சமூக வலைதளத்துலையும் சரி அரசியலுமே சரி, அவர் Vijay அஜித்தோட ஸ்டாண்டுமே அதாக தான் இருந்துச்சு. அவர் ஒரு நியாயமான கருத்தை சொல்லியிருந்தார். Vijay மட்டும் குற்றம் சாட்டுறது வந்து நியாயமாக இருக்காது, நம்ம எல்லாருமே இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்கணும் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருந்தார். இது ஒரு வகையில் விஜய்க்கு சப்போர்ட்டாகவும் இருந்துச்சு. இது பேசி இப்போ தான் ஓஞ்சி இருக்குது. அதுக்குள்ளே அவர் என்ன பண்ணார்னா, Chanakya channel Rangaraj pandey அவர்களுக்கு ஒரு வாய்ஸ் நோட் இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்கார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய இன்டர்வியூ அதை தவறாக விஜய்க்கு எதிராக சிலர் வந்து திசை திருப்புறாங்க, விஜய்க்கு எதிராக இந்த இன்டர்வியூவை கட்டமைக்கிறாங்க, அவர்கள் இதோடு நிப்பாட்டிக்கணும், நிப்பாட்டிக்கிறது அவங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரியும், நான் எப்பொழுதுமே விஜய்க்கு நல்லது தான் நினச்சிருக்கிறேன், Vijay அவர்களை வாழ்த்திருக்கிறேன், நான் எப்போதும் விஜய்க்கு எதிரானவன் இல்லை, சிலர் அரசியலுக்காக இதை வந்து விஜய்க்கு எதிராக கட்டமைக்கிறாங்க என்னுடைய இன்டர்வியூவை அப்படின்ட்டு இருக்கார். நீ இதோட நிப்பாட்டிக்கணும், அது உங்களுக்கு நல்லது அப்படின்னா, உங்களுக்கு நிப்பாட்டுறனா அது உங்களுக்கு கெட்டதாக மாறும் அப்படிங்கிறத அதை ரீசனாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த விஷயம், அதாவது விஜய்க்கு எதிராக என்ன திசை திருப்புறாது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இப்படி அஜித் அவர்கள் கொடுத்த அந்த பேட்டி இருக்குல்ல, இந்த இன்டர்வியூ இருக்குல்ல, என்னை விஜய்க்கு எதிராக திசை திருப்புறார்கள் அப்படின்னு, இது வந்து பெரிய அளவில் பார்க்கப்படுது. ஏன்டா இது விஜயை நோக்கியான நகர்வு. அதாவது முன்னாடி போன இன்டர்வியூவில் கூட ஒரு மைல்டான சப்போர்ட்டை கொடுத்துட்டு அஜித் அவர்கள் நகர்ந்திருந்தார். ஆனால் இந்த இன்டர்வியூவில் பெரிய அளவில் சப்போர்ட்டே கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் தோணுது. ஆனால் இந்த சப்போர்ட் கொடுக்க வேண்டிய தேவை என்ன? அதாவது எனக்கு அஜித் அவர்களுக்கு சில கேள்விகள் இருக்குது. அதாவது இத்தனை வருட காலம் இல்லாமல் இப்பொழுது ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்க வேண்டிய தேவை என்ன? ஏன்னா அவர் மூவி ப்ரொமோஷன் கூட ஒரு பெருசாக போனதெல்லாம் கிடையாது. இப்போ திடீர்னு ஒரு இன்டர்வியூ கொடுக்க என்ன காரணம்? சரி, இன்டர்வியூ கொடுத்துட்டீங்க. அந்த இன்டர்வியூவில் ஸ்டாம்பேட் மேட்ரை, கரூர் ஸ்டாம்பேட் மேட்ரை இழுக்கிறதுக்கு என்ன காரணம்? அதுபடி கடந்து போயிருக்கலாம். ரசிகர்கள் இவ்வளோ மோசமாக இருக்கிறாங்க, இல்லை வந்து ஹீரோ மேலே வந்து ரொம்ப பாசமாக இருக்காங்க, அவங்களோட உயிர்களுக்கு ஆபத்து வருது அப்படின்னு போயிருக்கலாம். கரூர் ஸ்டாம்பேடை மென்ஷன் பண்ண என்ன காரணம்? அதில் தான் Vijay சம்மந்தப்பட்டிருக்காருன்னு தெரியும். Vijay தான் அஜித்துக்கு ஆப்போசிட்டான ஒரு பார்ட்டி, ஐ மீன் இந்த சினிமா உலகில் ஒரு போட்டியான பர்சன் அப்படிங்கும்போது Vijay மென்ஷன் பண்ண காரணமே தேவையே இல்லை. ஆனாலும் மென்ஷன் பண்ணார். மென்ஷன் பண்ணதுக்கு பிறகு கூட, சரி மென்ஷன் பண்ணிட்டீங்க, மென்ஷன் பண்ணதுக்கு பிறகு கூட இது ஒரு சரியான முறையில் Vijay தரப்பினர் தான் நல்லபடியாக எடுத்துகிட்டு போனாங்க. பாருங்கள், எங்களுக்கு Vijay சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. ஏன்னாட்டா ஆளுந்தரப்பினர் ஒரு இன்னொரு நெரேட்டிவ் செட் பண்ணாங்க, அது டேக் ஆஃப் ஆகலை, அது விழுந்துட்டு. ஆனால் Vijay தரப்பினர் எடுத்துகிட்டு போனதான் டேக் ஆஃப் ஆனிச்சு, மீடியாக்களில் பெருசும் பேசப்பட்டது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அஜித் அவர்கள் மறுபடியும் இதை கொண்டாந்து நான் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு பேரில் மறுபடியும் நான் விஜய்க்கு எதிரானவனு இல்லை, என்ன விஜய்க்கு எதிராக திசை திருப்புறாங்க அப்படின்னு அஜித் அவர்களே முன் வந்து இப்படி ஒரு பேட்டியை கொடுப்பதற்கான காரணம் என்ன? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ரெட் பிக்ஸ் சேனல் இருக்குல்ல, அதில் ஃபிலிக்ஸ் சொல்லியிருந்தார். அதாவது விஜயும் அஜித்தும் சினிமாவில் வேணால் போட்டியாக இருந்தாங்க, இப்போ அஜித்தை Vijay அவர்கள் சினிமாவுக்கு வந்துட்டார், இப்போ அங்கே அஜித்தை தனியாகிட்டார், அதனால் அஜித் அவர்கள் விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாருங்க, விஜய்க்கு அவர் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி அவங்க ரசிகர்களை ஓட்டு போட சொல்கிறது கூட வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு சொன்னார். நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்னடா பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாரு, அது எப்படி அஜித் அவர் சினிமாவுக்கு சாரி சினிமா ப்ரொமோஷன் தன்னோட மூவி ப்ரொமோஷனுக்கே அவர் வெளில வர மாட்டார், ஒரு இன்டர்வியூ கொடுக்க மாட்டார், அவர் வந்து எப்படிங்க விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு அஜித் அவர்கள் அதை நோக்கி நகர்றாரோ அப்படின்னு வருது.
இந்த நகர்வுக்கு என்ன காரணம்? எனக்கு சில காரணங்கள் தோணுது. அவர் ஆளுந்தரப்பு திமுகவை எதிர்ப்பதற்காக இப்படி பண்ணுறாரோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வருது. அதுக்கு என்ன ரீசன்னா, 2010 பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா, அது அந்த காலத்தில் நடத்துவாங்க. நல்லா இப்போ ஸ்கூல் பையனாக இருந்தேன். அப்போ பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழான்னு வாரம் ஒரு வாட்டி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இந்த ஆட்டோ குரூப்பு ஹீரோஸ் ஹீரோலாம் கூட்டியாந்து கலைஞர் அவர்கள் அதை பண்ணார், கலைஞர் இதை பண்ணார், வாரம் வாரம் ஒரு மொக்கை போடுவாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு அஜித் அவர்கள் வெளிநாட்டில் ஷூட்டிங்கில் இருந்தார். அப்போ வலுக்கட்டாயமாக பல நடிகர்கள், அஜித்தை மட்டும் இல்லை பல நடிகர்களை வலுக்கட்டாயமாக கொண்டாந்து எங்களுக்கு கலைஞர் எங்களுக்கு சினிமா துறைக்கு அதை பண்ணார் இதை பண்ணார் பூட பாட வைப்பாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அஜித் அவர்கள் வெளிநாட்டில் இருந்தார். அவர் கூட்டிகிட்டு வந்தாங்க. அவர் செம்ம காண்டாயிட்டாப்ல. அவர் என்ன பண்ணார், நேராக மேடைக்கு ஏறினார். மேடைக்கு ஏறி கொஞ்சோண்டு கலைஞர் அவர்களை புகழ்ந்துட்டு, இந்த ஒட்டுமொத்த சினிமா துறையும் கலைஞர் அவர்கள் மீது வெறுப்பாக இருக்கிறாங்க, கோபமாக இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம், திமுகவை சேர்ந்த சில அமைச்சர்கள் வலுக்கட்டாயமாக எங்களை இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்றாங்க, அது எங்களுக்கு பிடிக்கல, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். இதுக்கு ரஜினி அவர்கள் அப்பொழுதே இருந்து கை தட்டினார். அவருக்கு பல ஆதரவு குரல் வந்துச்சு. சில திமுக உறுப்பினர்கள், திமுகவினர்கள் சேர்ந்தவர் என்ன பண்ணாங்கன்னா, அஜித் அவர்கள் வீட்டின் மீது கல் வீசினாங்க. அப்படி கல் வீசும் போது அஜித்குமார் அவருடைய டாட்டர், இந்த பொண்ணு இருக்காங்களா அனுஷ்கா, அவங்களுக்கு 2 வயசு. அவங்க 2008 என்னமோ பிறந்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சம்பவம் நடந்தது 2010. தான் வீட்டில் 2 வயசில் ஒரு சின்ன குழந்தை இருக்கும்போது எவனோ ஒரு 4 காவலி பாயில் வந்து கல் வீசினாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அஜித் இருந்திருக்கும். தான் 2 வயசு குழந்தைய வச்சுட்டு வீட்டில் வனச்சொத்த கல் எறிஞ்சால் அதோடைய பின் விளைவுகள் இன்றைக்கி திமுக சந்திக்குதோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னாட்டா அது அவர் மன அளவில் பெரிய மன உளைச்சல் தான் ஏற்படுத்துச்சு. அதுக்கு பிறகு கார் ரேசிங், அஜித்தோட கார் ரேசிங்கை பார்த்தா நமக்கு தெரியும், அவர் பண்ணிகிட்டு இருக்கிறார். இது தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வற்புறுத்தலின் பேரில், ஒரு சில அரசியல் வற்புறுத்தலின் காரணமாக திரு அஜித்குமார் அவருடைய காரில் தமிழ்நாடுடைய லோகோ இருந்துச்சு. அது அவர் விருப்பப்படலாம் இல்லை. அஜித்குமார் தன்னந்தனியாக வந்தார் சினிமாவுக்கு. இன்றைக்கி தனியாக ஒரு ரேசிங் வச்சிருக்காரு. அவருக்கு ரேஸ் ரொம்ப பிடிக்கும், அதனால் ரேஸ் போயிட்டு இருக்கிறாரு, துபாயில் ரேஸ் போயிட்டு இருக்காரு. ஆனால் சில அரசியல் தலைவர்களின், அரசியல் பிரமுகர்களின் அறிவுறுத்தலின்படி, இல்லைன்னா ப்ரெஷரின்படி, அவங்களுடைய டார்ச்சர்னால தான் திரு அஜித்குமார் அவர்கள் தன் காரில் இந்த லோகோ வச்சார். அதை அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நம்ம தலைவர் உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணார்னா, பாருங்கள் நண்பர் அஜித்குமாருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு அந்த லோகோ இருக்குல்ல, அந்த சீனை வச்சு நிறைய ஃபோட்டோ போட்டாங்க. இது அஜித்குமார் அவர்களுக்கு பிடிக்கவே இல்லை. அதற்கு பிறகு துணிவு படம், அதில் பெரிய இஷ்யூ வந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, துணிவு படம் ஆல்ரெடி ஒரு இன்னொரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட போக வேண்டியது. ஆனால் Vijay படம் வாரிசும் அதே டைமில் வருது அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் கலெக்ஷன் வரும், போட்டி போட்டு கலெக்ஷன் ஆகுங்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த துணிவு படத்தை சிகப்பு பூதம், அதாவது ரெட் ஜெயிண்ட் இருக்குல்ல, அந்த நிறுவனம் வலுக்கட்டாயமாக வாங்குது. அவங்க எப்படி வாங்குவாங்கன்னு நமக்கு தெரியும். சினிமாவில், தமிழ் சினிமாவில் எந்த ஒரு பெரிய படம் வந்தாலும் அது ரெட் ஜெயண்ட்கிட்ட போயிட்டு அவங்க விருப்பப்பட்டால் எடுத்துவாங்க, அவங்க தேவைப்பட்டாதான் அடுத்தடுத்த டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கொடுக்குறாங்க. இது பல காலமாக நடந்து வருது. இதில் சினிமா துறையில் யாருக்குமே இது பெரிய லெவலெலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் இது அஜித் சம்மந்தப்பட்ட இந்த ஒரு படம் அவர் உங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் இன்னொரு டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுக்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, ரெட் ஜெயண்ட் மூவி அந்த நிறுவனம் அஜித் அவருடைய துணிவு படத்தை வாங்கினாங்க. அதில் அவர் பெரிய கோபத்தில் இருந்தார். இப்படி அவர் ஒரு சினி ஃபீல்டில் உள்ளவர் தானே, நம்ம சினி ஃபீல்டை வேறு ஏதோ ஒரு ஹேண்டை வந்து கட்டுக்கோப்பில் வச்சிருக்கு அப்படிங்கிறது அஜித் அவர்கள் விரும்பலை. இந்த கோபங்களின் வெளிப்பாடு தான் இதுக்கு பிறகு இந்த ஆட்சி இருந்துச்சுன்னா இன்னும் சினிமாவுக்கு பேரழிவை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே தனக்கு நடந்த நிறைய ஒரு பேடான அனுபவம் இருக்குல்ல, பேட் எக்ஸ்பீரியன்ஸு அவருக்கு இன்றைக்கி Vijay பக்கம் நகர்த்திருக்கு. இன்றைக்கி திமுகவை வீழ்த்துவதற்கு Vijay சரியான ஆளுன்னு அஜித் நினைக்கிறாரோ அப்படின்னு தான் தோணுது. அது மட்டுமல்ல, தன்னுடைய ரசிகர்களுக்கு விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணணும், டிவிகேக்கு நீங்களாம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு ஒரு சிக்னல் கொடுக்குறாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இவர் எடுத்திருக்க ஸ்டாண்டு, இன்றைக்கி அவர் வெளியிட்டிருக்க இந்த இன்டர்வியூங்கிறது சாதாரண கிடையாது. அவருடைய ஒரு ரசிகர்களுக்கு நேரடியான ஒரு சிக்னல், நீங்கள் வந்து விஜய்க்கு தான் சப்போர்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நேத்திலேருந்து இந்த இன்டர்வியூ வெளில வந்ததுலேருந்து பல அஜித் ரசிகர்கள் தங்களுடைய ஃபேஸ்புக்கு, ட்விட்டர்லாம் என்ன போட்டுருக்காங்கன்னா, பாரு எங்கள் தலை வந்து தளபதிக்கே சப்போர்ட் பண்ணிட்டார், இப்போ நாங்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற டோன்லேயே எல்லாருமே போட்டுட்டு இருக்காங்க. Vijay ரசிகர்கள் உங்களுக்கு தெரியும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இது ஒரு பெரிய லாபம், பெரிய அட்வான்ஸ் தான், அவங்க எடுத்து பெரிய அளவில் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அஜித் ரசிகர்கள் உள்ளே வந்து எங்கள் தலையை சொல்லிட்டாப்ல, நாங்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஓப்பனாக மீம் போடுறதை நம்ம பார்க்க முடியுது. இத்தனை காலம் தமிழ் சினிமா எப்படி இருந்துச்சுன்னா, Vijay அஜித், Vijay அஜித் ரெண்டு பேரும் என்னமோ பெரிய எதிரிகள் மாதிரியும் நமக்கு அப்படி தான் ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ஏன்டா ரெண்டு பேர் டீமும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, ஒவ்வொரு படம் வரும்போதும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி திடீர்னு Vijay அரசியலுக்கு வரவும் சைலண்டாக இத்தனை நாள் அமைதியாக இருந்த அஜித் அவர்கள் திடீர்னு ஒரு எந்த ஒரு நடிகருமே எடுக்காத ஒரு ஸ்டாண்டு. இது வரைக்கும் Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு எந்த ஒரு பெரிய ஹீரோவுமே டக்குன்னு Vijay பக்கம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கி பெரிய போட்டின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நம்மளாம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்த அந்த ஒரு அஜித்தும் விஜயும் இன்றைக்கி அப்படியே சைடாக ஒன்று சேரும் போது, என்ன அஜித் அவர்களே நம்ம மங்காத்தா கேமா, நீ உள்ளே நான் வெளியே அப்படிங்கிற மாதிரி இத்தனை பேர் இத்தனை நாள் அடிச்சுக்கிட்டு இத்தனை வருஷம் கட்டி காத்துக்கிட்டு இருந்த பகை இது திடீர்னு அவர் அஜய் அரசியலுக்கு போகும், நீங்கள் ஒரு சைடு ஸ்டாண்ட் எடுத்து Vijay பக்கம் போகிறது எங்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. பரவாயில்ல, இது ஒரு சிறந்த ஒரு நல்ல அனுபவமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜயும் அஜித்தும் நமக்கு வந்து விஷுவலாக தான் காமிச்சிக்கிறாங்க. அந்த மீடியா தான் நமக்கு காமிக்குது வந்து Vijay அஜித்தும் பெரிய சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அந்த ரசிகர்களா இந்த ரசிகர்களா இவங்க அவங்களுக்கு சண்டை அப்படின்னு. ஆனால் உண்மையை பார்த்தீங்கன்னா 2009 IPL அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ண அந்த ஃபோட்டோ இன்றைக்கி வரைக்குமே பெரிய ட்ரெண்டு. அதுக்கு பிறகு மங்காத்தா பட ஷூட்டிங்கில் அஜித் அவர்களும் Vijay அவர்களும் சந்தித்து ரெண்டு பேரும் அவர்கள் அன்பை பரிமாறிக்கிட்டதும், சில கிஃப்ட்டு வாட்சை கிஃப்ட் பண்ணதெல்லாம் இன்றைக்கி வரைக்குமே பெரிய ட்ரெண்ட் நியூஸ். ஏதாச்சும் ஒரு விஷயம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள இந்த ரெண்டு ஃபோட்டோ எடுத்து போட்டு தான் ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அஜித்தும் விஜயும் அவங்க ரெண்டு பேருமே உண்மையான ஃப்ரெண்டு தான். வெளியில தான் பசங்கள்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இன்றைக்கி ஒரு தப்பான இதை பண்ணிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் அஜித் சொன்ன மிக முக்கியமான ஒரு விஷயம், அது மீடியாவுக்கான விஷயம். இறந்து போனால் தன் தந்தை இறந்து போகிறார், அந்த பாடி போகுது, அதை சுற்றியும் 1000 கேமராக்கள் எப்படியாவது அதை வீடியோ எடுத்துடணும் அப்படின்ட்டு அவ்வளோ மீடியாக்கள் சூழ்ந்துக்கிட்டு இருந்துச்சான். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இறந்து போன என் தந்தையின் முகத்தை காட்டுறதுக்கு தன் உயிரை பணயம் வைத்து பல மீடியாக்கள் அங்கே நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்களே இப்படி இருக்கீங்கன்னா அந்த ரசிகர்கள் எப்படி இருப்பாங்க? நீங்கள் தானே உங்களுக்கு விஷுவலாக கொண்டு போகிறீங்க. அப்போ அந்த ரசிகர்களும் அப்படி தானே இருப்பாங்க. இந்த ரசிகர்களுக்கான சண்டையை ஏற்படுத்தி விட்டது அஜித் ரசிகர்கள் Vijay ரசிகர்கள் அப்படிங்கிற ரெண்டு பேருக்கு போர் அப்படிங்கிற மாதிரி ஏற்படுத்தி விட்டதே இந்த மீடியாக்கள் தான். இந்த மீடியாக்கள் தான் இவ்வளவு பொலிட்டிக்கலையும் பண்ணுறது அப்படின்னு பச்சையாகவே ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறார். சரி, இன்னைக்கு அஜித் அவர்கள் இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார்னு யாருமே எதிர்பார்க்கல. இன்னைக்கு அஜித் அவர்களே இந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டாருன்னா இன்னும் இருக்கிற சினிமாவில் இருக்கிற நிறைய நடிகர்கள் விஜயை நோக்கி வருவதற்கான பல அறிகுறிகள் தெரிகிறது அப்படின்னு நினைக்கிறோம். இன்றைக்கி இந்த ஸ்டாண்ட் இது எப்படி பார்க்குறோம்னா, அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய புயலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். அவர் இன்னொரு சில விஷயம் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய நேஷ்னாலிட்டி, என்னுடைய இருப்பிடம், நான் தமிழனா, நான் தமிழ் இல்லை வேற்றுமொழிக்காரன் அப்படின்னு இங்கே ஒரு பெரிய பரப்புரை நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அது யார் பண்ணுறாங்கன்னா, அந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதெல்லாம் எந்த குரூப்புன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அந்த குரூப்பு இத்தனை நாள் அஜித் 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 விஜய்க்கு எதிராக Vijay அரசியலுக்கு வரவுமே அஜித்தை தூக்க பிடிச்சிட்டாங்களே, தூக்கி பிடிக்க ஆரம்பிச்சாங்களே, அவங்கெல்லாம் நேற்று ரெண்டுலேருந்து சைலண்டாக இருக்கிறாங்க. ஒரு மயான அமைதி நிலவுது அந்த இடத்துல, அப்படியே கம்முன்னு இருக்கிறாங்க. இந்த சுடுகாட்டுக்கு போன ஒரு அமைதி நிலவு, அந்த அமைதி நிலவிக்கிட்டு இருக்கு. இத்தனை நாள் அஜித்து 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 என்ன விஜய்க்கு எதிராக அவங்கள தூக்கி பிடிக்கிறேன்னு இந்த ஆளும் தரப்பினரும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில அந்த பெய்டு மவுத்தும் அஜித்தை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அஜித் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இந்த பக்கம் போகவும் அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. பாவம், அவங்க நினச்சா எனக்கு பாவமாக இருக்குது. அவங்க முகத்தில் ஒரு மரண பீதியே நான் பார்க்குறேன். அவர் ரெண்டு நாளாக அப்படியே சைலண்டாக இருக்கிறாங்க. நல்லது. சரி, இந்த அஜித்துடைய பேட்டி பெரிய பரபரப்பாக தான் இருக்குது, பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இன்றைக்கி விஜய்க்கு இருக்கிற அதே மாஸ் அஜித்துக்கு இருக்குது. இன்றைக்கி அஜித் இந்த பக்கம் வராருன்னா மாதம் மாதம் ஒன்று சேர்ந்தால் பெரிய மாசம் ஆகும். அது திமுகவுக்கு பெரிய தலைவலியை தான் ஏற்படுத்தும் பார்க்குறோம். சரி, வரும் காலகட்டங்களில் இந்த நகர்வு எப்படி இருக்குது, அஜித் அவரின் நகர்வு எப்படி இருக்குது, இதுக்கு பிறகும் சில ரசிகர் கூட்டம், நடிகர்களின் ரசிகர்கள் இந்த பக்கம் அணிதிரள் வரலாம் அப்படின்னு பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதை நாங்கள் உடனுக்குடனாக உங்கள்கிட்ட நான் கண்டிப்பாக கொண்டாந்து சேர்ப்போம். நான் உங்கள் Young Thatha. நன்றி, வணக்கம்.